மக்களே வணக்கம் மக்களே, எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? ஓகே, இங்கே நாங்கள் நல்லா தான் இருக்கிறோம். இருந்தாலும் அதை நல்லா இருக்கிறோமா இல்லையாங்கிறதுக்காக இப்போ செக் பண்ண போகிறோம் பெரிய ஆஸ்பத்திரிக்கு. எதுக்குன்னா உடம்பு ஃபுல்லாக டெஸ்ட் பண்ணுறோம். இது வந்து பார்த்திங்கன்னா வருஷத்துக்கு இல்லைனாலுமே 2 வருஷத்துக்கு ஒருக்காவது நாங்கள் கண்டிப்பாக பண்ணிடுவோம். ஏன்னா உடம்புல ஏதாவது பிரச்சனை இருக்கான்னு பார்த்துக்குவோம். அதுவும் இல்லாமல் நமக்கு கொஞ்சம் செக் பண்ணி பார்க்குறது நல்லது தானே. ஏன்னா உடம்பு இருக்கிறனால கொஞ்சம் செக் பண்ணி பார்த்துக்கிறது நல்லது. அப்படியே அம்மாவுக்கும் தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், அம்மா கிளம்பி ரெடியாக நிற்கிறாங்க. நம்ம பெரிய ஆஸ்பத்திரி இப்போ கிளம்புறோம். அம்மா நான் தான் கிளம்புறோம். எங்கள் ஒய்ஃபு எல்லோரும் வீட்டில் தான் இருக்கிறாங்க. எதுக்கு போகிறேன்னா அம்மாவுக்கு ஃபுல் செக்கப் பண்ணலான்ட்டு இருக்கிறோம். அம்மா கொஞ்சம் உடம்பு கொஞ்சம் சரியில்லை, அதனால் கொஞ்சம் பார்த்துட்டு வரலாம், என்ன ஏதுங்கிறது செக் பண்ணுறதுக்காக போகிறோம். வாங்க அங்கே போய் பார்க்கலாம், பெரிய ஆஸ்பத்திரியில் போய் செக் பண்ணிட்டு வரலாம். ஆனால் உள்ளே வீடியோ எடுக்க முடியாது, அதனால் நான் இதோட முடிச்சுக்கிறேன். போயிட்டு வந்து ரிசல்ட்டு என்ன சொல்கிறாங்க ஏது சொல்கிறாங்கன்னு சொல்லலாம். ரிசல்ட் இன்றைக்கே தருவாங்கன்னு தெரில, பார்க்கலாம். போயிட்டு வந்து உங்களுக்கு என்னென்னு நான் சொல்கிறேன். ஓகே மக்களே, இப்போ கிளம்பலாமா? ஓகே மக்களே, பாய் மக்களே. போயிட்டு வந்து உங்களுக்கு சொல்கிறேன்.
மக்களே, நேற்று போய் பார்த்தீங்கன்னா நம்ம டெஸ்ட்லாம் பண்ணிட்டு வந்தாச்சு பெரிய ஆஸ்பத்திரி போய். ஆமாம் மக்களே, நேற்று காலையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கரெக்டாக ஒரு 8 மணிக்கு அங்கே போகணும். 8 மணிக்கு வர சொல்லியிருந்தாங்க. 7:30 மணிக்கு வர சொல்லியிருந்தாங்க. நாங்கள் 8 மணிக்குள்ளே போயிட்டோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா போய் யூரின் டெஸ்ட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிளட்டு கொடுத்து பிளட்டு வந்து எடுத்தாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரே தடவை எடுக்கிறாங்க. முதல்ல 2 தடவை எடுப்பாங்க இருக்குது, இப்போ ஒரு தடவை எடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் சாப்பிட்டு வந்து ஒருக்கா இன்னொருக்கா எடுப்பாங்க, பிளட் எடுப்பாங்க. ஆனால் இந்த தடவை பார்த்தீங்கன்னா ஒரு தடவை மட்டும் பிளட் எடுத்தாங்க, அது நிறைய எடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிளட்டு கொடுத்துட்டு அப்புறம் இந்த நெஞ்சு பகுதியில் வந்து ஸ்கேன் பண்ணாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இசிஜி ஸ்கேன் எடுத்தாங்க. இப்படி நெஞ்சு மேலே வந்து அந்த இசிஜி எடுத்தாங்க. இசிஜியை வந்து பார்த்தீங்கன்னா இந்த நெஞ்சு மேலே வந்து இப்படி வச்சு அந்த ஜல்லு மாதிரி தேய்ச்சி விட்டு அந்த பலூன் மாதிரி மேலே வச்சு விடுவாங்க. வச்சு அதை வச்சு இந்த மானிட்டரில் தெரிகிற மாதிரி எடுப்பாங்க. அதெல்லாம் எடுத்தாங்க. அப்புறம் வயிற்றுல வந்து அல்ட்ரா ஸ்கேன் மாதிரி எடுத்தாங்க. இந்த வயிற்றை சுற்றி எடுத்தாங்க. எல்லாம் எடுத்து நேற்று பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 2 மணி நேரம் ஆகிப்போச்சு. நான் எங்கள் வீட்டுக்கு வரும்போது கரெக்டாக மணி 12:30 இருக்கும் வந்து சேர்றதுக்கு. சாப்பிடாம எல்லாம் சாப்பிடாம தான் இருந்தோம். சாப்பிடாம வர சொல்லியிருந்தாங்க. அப்புறம் இன்றைக்கே கிளம்பி ரெடியாக இருப்பேன்னு நினைப்பீங்க. இன்றைக்கி நாங்கள் போய் அங்கே போய் என்ன பண்ண போகிறோன்னா, நம்ம ரிசல்ட் இன்றைக்கி தரேன்னு இருக்காங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா செக்கப் பண்ண ரிசல்ட் வந்து உடனே கொடுத்துட்றாங்க. அதை வந்து வாங்க தான் போகிறோம். ஆமாம் மக்களே, இன்றைக்கி வாங்கிட்டு பக்கத்தில் டாக்டர் இருப்பாங்க. டாக்டர்கிட்ட காமிச்சிட்டு என்ன பிரச்சனை ஏது என்னங்கிறது தெரிஞ்சிடும். நம்மளுக்கு என்ன இருக்குது ஏது இருக்குன்னு தெரியல, அம்மாவுக்கு என்ன இருக்குது ஏது இருக்குன்னு தெரியல. பார்க்கலாம், போய் டாக்டர் பார்த்தா தெரியும். வாங்க, முடிஞ்ச அளவு இன்றைக்கி எடுக்க முடியுமான்னு தெரில வீடியோ. நேற்று வந்து நான் எடுக்க முடியாது, ஏன்னா கொஞ்சம் நான் அங்கேயும் இங்கேயும் அலையிறனால எடுக்க முடியல. இன்றைக்கி முடிஞ்சால் எடுக்கலாம், பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா மறுபடியும் இன்றைக்கி அம்மா நான் தான் கிளம்பிட்டேன் பாருங்கள். அம்மாவும் நானும் தான் கிளம்பியாச்சு. நான் அம்மா வந்து தலை சீவனும் கிளம்புனா முடிஞ்சுது. வாங்க மக்களே பார்க்கலாம். இன்னொன்று மக்களே, நாங்கள் வந்து கவர்மெண்ட்டில் ஜிஹெச்சில் தான் பார்க்குறோம். பரவாயில்ல மக்களே, நீட்டாக பண்ணுறாங்க மக்களே, சூப்பராக பண்ணுறாங்க. பார்த்தீங்கன்னா இப்போல்லாம் கொஞ்சம் பில்டிங்லாம் கட்டிகிட்டு இருக்கிறாங்க. கட்டினா இன்னும் கொஞ்சம் நல்லா டெவலப்பாக பண்ணுவாங்க, நல்லா பண்ணுவாங்க. பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு வந்து 250 ரூபா தான் மக்களே ஃபீஸு கட்டினீங்கன்னா உடம்பு ஃபுல்லாக checkup, blood, sugar, BP, thyroid, அப்புறம் பார்த்தீங்கன்னா கிட்னி பிரச்சனை, லிவர் பிரச்சனை, அப்புறம் நிறைய என்ன பண்ணுறாங்க. உங்களுக்கு அந்த சீட்டு வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு நான் அதில் போட்டிருப்பாங்க, நான் காட்டுறேன். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு முடிஞ்சளவு பண்ணிடுறாங்க. 10-15 டெஸ்ட் என்னமோ எடுக்கிறாங்க. உடம்புல இருக்கிற எல்லாம் சொல்லிடுறாங்க மக்களே. வெறும் 250 ரூபா கட்டினீங்கன்னா போதும், ஒன்றும் பண்ணாதீங்க. வெளியே போய் 2500 3000 கட்டுறீங்க, கட்டி உடம்பு ஃபுல்லாக டெஸ்ட் பண்ணுறீங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 250 ரூபா கட்டுங்க. சொல்லிட்ட மக்களே, வெறும் 250 ரூபா கட்டினீங்கன்னா ஜம்முன்னு பார்த்துடலாம், உடம்பு ஃபுல்லாக செக் பண்ணிடலாம். என்ன ஒரு நாள் அலையும் சொல்லுவாங்க, ஒரு நாள் நேரத்தில் போகணும், சாப்பிடாம போய் பிளட்டெல்லாம் கொடுத்துட்டு வரணும், மதியானத்துக்குள்ளே வந்துடலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் சாப்பிட்டு நீங்கள் போனீங்கன்னா போதும். அடுத்த நாள் 9 மணிக்கு வர சொல்லுவாங்க. சாப்பிட்டு நீங்கள் போனீங்கன்னா ரிசல்ட்டு கொடுத்துருவாங்க. 10 டாக்டர் இருப்பாங்க, டாக்டரையும் பார்த்துட்டு நீங்கள் மற்ற உடம்புல வேறு ஏதாவது பிரச்சனை இருந்தால் மற்ற டாக்டரையும் பார்க்க சொல்லுவாங்க. பார்த்துட்டு மாத்திரைலாம் வாங்கிட்டு என்ன பிரச்சனை எதுவும் கேட்டு நீங்கள் உடனே ஒரு 2 மணி நேரத்தில் வந்துடலாம். இதுதான் மக்களே, வேறு ஒன்றும் இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபைல் போட்டு நம்மளுக்கு என்ன பிரச்சனை ஏதுங்கிறது அழகாக ஒரு ஃபைல் போட்டு கொடுத்துட்றாங்க. அதுக்கு வெறும் 30 ரூபா கட்டினீங்கன்னா போதும். அது வந்து கட்டாயம் இல்லை, நம்ம 30 ரூபா கொடுத்து தான் அந்த ஃபைல் வாங்கணும் கட்டாயம் இல்லை. ஆனால் நம்ம வந்து இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு பண்ணினதுக்கப்புறம் அதை வந்து சேஃப்டியாக வச்சுக்கலாம்ல. ஒரு 30 ரூபாய்க்கு என்ன ஆயிர போகுது? 30 ரூபா நீட்டாக ஃபைல் போட்டு கொடுக்குறாங்க மக்களே. ஃபைல் இன்றைக்கி வாங்கிட்டு வந்துடுவோம். வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் காட்டுறோம் பாருங்க, சூப்பராக இருக்குது. இதுதான் மக்களே இன்றைக்கி ஒரு சின்ன ஒரு வீடியோ. வாங்க நம்ம போனால் முடிஞ்ச அளவு உங்களுக்கு நான் காட்டுறேன். நான் இப்போ பேசுகிறது வந்து இந்த வீடியோவில் ஆஸ்பத்திரி வீடியோவில் பார்த்ததுக்கப்புறம் இந்த வீடியோ வரும்னு நினைக்கிறேன். இது வந்து கடைசியாக உங்களுக்கு இந்த வீடியோ வரும், பாருங்கள், பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே மக்களே, வாங்க நம்ம போகலாம். நம்ம டெஸ்ட்லாம் பண்ணிவிட்டு ரிசல்ட் வாங்கிட்டு வந்துடலாம். ஓகே மக்களே, வாங்க மக்களே போகலாமா? ஓகே
மக்களே வாங்க, நம்ம இப்போ போயிட்டுருக்குறோம் பாருங்கள். அம்மா நானும் போயிட்டுருக்குறோம். அம்மானால நடக்க முடியாது மக்களே. அம்மாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கால் கொஞ்சம் வலி எடுக்கிறனால அம்மானால நடக்க முடியாது. பாருங்கள், அம்மா பின்னாடி வந்துட்டுருக்குறாங்க மக்களே. நானும் அம்மா தான் போயிட்டுருக்குறோம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஆமாம் மக்களே, பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம செக் பண்ணுற இடத்துக்கு தான் போயிட்டுருக்குறோம். ஆமாம் மக்களே, பாருங்கள், கூட்டம் வந்து இன்றைக்கி ஓரளவு கொஞ்சம் பரவாயில்ல.
ஆமாம் மக்களே, ஏன்னா நேற்று வந்து பார்த்திங்கன்னா சரியான கூட்டமாக இருந்தது. நேற்று போலீஸ்லாம் நிறைய பேர் வந்திருந்தாங்க. போலீஸ்காரங்களாம் வந்து செக் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவங்கள வந்து வருஷத்துக்கு ஒருக்கா செக் பண்ணுவாங்க. அவங்க வந்து பண்ணிட்டு இருந்தனால சரியான கூட்டம் நேற்று. இன்றைக்கி பரவாயில்ல மக்களே. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம செக் பண்ணி எல்லாம் வாங்கும்போது கூட்டமே இல்லை. நேற்று சரியான கூட்டம் பாருங்கள். இந்த இடத்துல தான் வாங்கணும் பாருங்கள். மாஸ்டர் ஹெல்த் செக்கப்னு போட்டிருக்கு பாருங்கள். இங்கே தான் வாங்கிட்டு அம்மா நானும் போயிட்டுருக்குறோம் பாருங்கள். போய் டாக்டர்லாம் பார்த்துட்டு மாத்திரை வாங்கிட்டு வரணும். என்ன ஏதுன்னு கேட்டுட்டு டாக்டரை பார்த்து அதுக்கு தகுந்து நான் என்ன ஏது மாத்திரைலாம் வாங்கிட்டு நம்ம வரணும். பாருங்கள், போயிட்டு வந்தாச்சு. செக் பண்ணி டாக்டர்லாம் பார்த்துட்டு வந்தாச்சு. பார்த்தீங்கன்னா நம்ம டாக்டர்லாம் பார்த்துட்டு நம்மளுக்கு என்ன பிரச்சனை இருக்குதோ அந்த டாக்டர்லாம் பார்த்து செக் பண்ணி பார்த்துட்டு மாத்திரைலாம் வாங்கிட்டு வந்தாச்சு. பாருங்கள், இதான் பெரிய ஆஸ்பத்திரி என்ட்ரன்ஸு. அம்மாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பிரச்சனைன்ட்டாங்க. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து உடம்பு கொஞ்சம் குறைக்க சொல்லியிருக்கிறாங்க. உடம்பு அதிகமாக இருக்கிறனால தான் மூச்சு வாங்க சொல்கிறாங்க. நான் என்ன ஏதுங்கிறது வீட்டுக்கு வந்து சொல்கிறேன் மக்களே. ஓகே,
பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம பெரிய ஆஸ்பத்திரி போயிட்டு வந்தாச்சு. ஆமாம் மக்களே, பார்த்தீங்கன்னா என்ன பிரச்சனைன்னு பார்த்துட்டிங்கன்னா அம்மாவுக்கு கிட்னியில் கல்லுன்னு சொல்லிட்டாங்க மக்களே. சங்கடமான ஒரு விஷயம். ஏன்னா இப்படி ரிசல்ட் வரும்னு எனக்கு தெரியும். ஏன்னா எங்கள் அம்மாவுக்கு கண்டிப்பாக தெரியும். ஏன்னா எங்கள் அம்மாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காலில் வந்து இப்படி ஃபுல்லாக நீர் கோத்துருக்குது. கை வச்சு அமுத்துனா அப்படியே குழியாட்ட காலில் விழுகும். அந்தளவு எங்கள் அம்மாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா வேலைக்கு போயிட்டு போயிட்டு வரனால எங்கள் அம்மாவுக்கு கொஞ்சம் கால் வலி. அதுக்கப்புறம் எங்கள் அம்மாவுக்கு அடிக்கடி இந்த மாதிரி வலி வந்துகிட்டே இருந்தது கிட்னியில். அதனால் எங்கள் அம்மா அவங்க வந்து சொல்லிட்டு தான் இருந்தாங்க, கிட்னியில் பிரச்சனை இருக்குன்னு ஏற்கனவே சொல்லிட்டு தான் இருந்தாங்க. கரெக்டாக ஸ்கேன் பண்ணி பார்க்கும்போது கடைசியில் கிட்னியில் கல்லுன்ட்டாங்க. ஆனால் இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை, சின்ன கல் தான் இருக்குது. இதை வந்து நம்ம வாழைத்தண்டு சூப்பு, அப்புறம் இந்த வாழைத்தண்டு இதெல்லாம் பொரியல் பண்ணி சாப்பிட்டோம்னா, இந்த மாதிரிலாம் வாழைத்தண்டு ஜூஸ் இது மாதிரிலாம் குடிச்சிட்டு வந்தோம்னா அப்படியே தண்ணி அந்த குடிக்கிற தண்ணியிலே யூரினாக போயிடுச்சுன்னா அப்படியே அந்த யூரின்லேயே அடிச்சுட்டு வந்துடும் கல் அப்படின்ட்டு இருக்காங்க. மேக்ஸிமம் தண்ணி நிறையா குடிக்க சொல்லியிருக்கிறாங்க. வாழைத்தண்டு ஜூஸ் இந்த மாதிரி இந்த கரைக்கிறதுக்கான பொருள், திரவ பொருள் மாதிரி இந்த மாதிரி குடிக்க சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் பண்ணிட்டு வந்தாங்கன்னா கொஞ்சம் அப்படியே குறைச்சிடலாம். அந்த கல் அப்படியே அந்த யூரினில் வெளியே வந்துடும். அதனால் அப்படியே பண்ண சொல்லியிருக்கிறாங்க. பார்க்கலாம் என்ன பண்ணுறது. எங்கள் அம்மா நினச்சிட்டு இருந்தாங்க, அதே மாதிரி ஆகிப்போச்சு. ஏன்னா வலி வலின்ட்டு இருந்தாங்க. சரி பார்க்கலாம், ஆண்ட புண்ணியத்தில் எதுவும் ஆகக்கூடாது, நல்லபடியாக குணமாயிரணும்னு நாங்களும் வேண்டிக்கிறோம், நீங்களும் வேண்டிக்கிங்க. இன்னொன்று மக்களே, அப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா
எனக்கு உடம்பு தான் கொஞ்சம் இந்த எனக்கு வந்து என்ன பிரச்சனை பார்த்துக்குங்க. எனக்கு என்ன பிரச்சனை சொல்லிடுறேன் முதல்ல. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த மூச்சு வாங்கிட்டே இருந்தது. அப்புறம் போட்டு நெஞ்சை போட்டு அமுத்துற மாதிரியே இருந்தது. போய் பார்க்க சொல்லி எழுதி கொடுத்தாங்க. ஆனால் டாக்டர் அவங்க பார்த்துட்டு கடைசியில் பார்த்துட்டு உடம்பு கொஞ்சம் குறைக்க சொல்லிட்டாங்க. உடம்பு கொஞ்சம் அதிகமாக இருக்குது, உடம்பு வெயிட் லாஸ் பண்ணுங்கள், அப்புறம் நடங்க, எக்ஸசைஸ் பண்ணுங்கள், ஏன்னா இந்த வயசுலேயே உடம்பு இவ்வளோ இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. உடம்பு கொஞ்சம் கம்மி பண்ண சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து இந்த மூச்சு வாங்குறதுனால ஏதாவது அதுக்கு ஏதாவது மாத்திரை எழுதி கொடுப்பாங்கன்னா அதுக்கு எதுவுமே எழுதி தரல. கடைசியில் சரி சொல்லிட்டு மாத்திரை எதுவும் எழுதி தராதனால அப்படியே வந்துட்டோம். அம்மாவுக்கு மட்டும் மாத்திரைலாம் எழுதி கொடுத்துருக்காங்க. அந்த காலெல்லாம் வீங்கி அப்படி நீர் கோத்துட்டு இருக்கிறனால அந்த காலுக்கு வந்து மருந்து எழுதி கொடுத்துருக்கு. அந்த காலுக்கு வந்து மாத்திரைலாம் எழுதி கொடுத்துருக்காங்க. அது மாத்திரை அம்மா சாப்பிட்ருக்குறாங்க. இப்போ கொஞ்சம் பரவாயில்ல மாத்திரை சாப்பிட்ருன்னு சொல்கிறாங்க. இந்த காலில் அந்த நீர் கோத்துருக்கிறதெல்லாம் கொஞ்சம் குறைஞ்சி சொல்கிறாங்க. ஏதோ ஆண்ட புண்ணியத்தில் நல்லா இருந்துச்சுன்னா பரவாயில்ல. நீங்களும் வேண்டிக்க, நாங்களும் வேண்டிக்கிறோம். ஓகே மக்களே, வேறு ஒன்றும் இல்லை, இதுதான் மக்களே, வேறு பிரச்சனை எதுவும் இல்லை. ஓகே. ஆனால் நல்லா நீட்டாக பார்த்தாங்க, சூப்பராக பார்த்தாங்க, ரொம்ப பரவாயில்ல. என்ன அங்கே இங்கேன்னு அலைய சொல்லுவாங்க, பக்கத்தாலேயே தான், ஒரே ஆஸ்பத்திரிக்குள்ளேயே தான் போய் அங்கங்கே பார்க்க சொல்லுவாங்க. பார்த்து செக் பண்ணி நீட்டாக பண்ணிட்டு வந்தாச்சு. என்ன 2 நாள் மேக்ஸிமம் போயிட்டு வந்தோம், அவ்வளோதான். நல்லா இருக்கு. 2 நாள் போயிட்டு வந்தோம். பார்த்தீங்கன்னா உடம்பு ஃபுல்லாக செக் பண்ணியாச்சு. இது வெளியே போய் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு 2500 ரூபா 3000 ரூபா செலவாயிருக்கும். வெறும் 250 ரூபா வேலை முடிஞ்சுது. ஒரு டைரிக்கு 30 ரூபா, மொத்தம் 250 ரூபா வேலை முடிஞ்சுது. ஓகே மக்களே, நீங்களும் முடிஞ்ச அளவு கண்டிப்பாக போய் வருஷத்துக்கு இல்லைனாலுமே 2 வருஷத்துக்கு ஒருக்காவது 3 வருஷத்துக்கு ஒருக்காவது போய் பண்ணிக்கோங்க. ஹெல்த் செக்கப் பண்ணிக்கோங்க, மாஸ்டர் ஹெல்த் செக்கப் பண்ணிக்கோங்க தயவுசெய்து. ஏன்னா நம்ம உடம்பு நம்ம கையில் வச்சுக்கலைன்னா நம்ம குடும்பத்தை பார்த்துக்குங்க. அப்புறம் குடும்பம் வந்து நம்மளை நம்பி இருக்கிறாங்க. அதனால் தயவுசெய்து உடம்பு பாருங்கள், உடம்பு பார்த்து கரெக்டாக வச்சுக்கோங்க. ஓகே மக்களே, தயவுசெய்து சொல்கிற ஒரே ஒரு ரிக்வஸ்ட், என்னோடய ரிக்வஸ்ட் என்னென்னா, மனுஷனுக்கு வந்து பார்த்திங்கன்னா உடம்பு முக்கியம். வண்டிக்கு இப்போ வந்து ஒரு வண்டியவே நம்ம அவ்வளோ தூரம் பார்க்குறோம். இன்ஜின்லேருந்து எல்லாமே நம்மளுக்கு பார்க்குறோம். அந்த வண்டியோட இன்ஜினில் ஏதாவது பிரச்சனைனா யோசனை பண்ணி பாருங்கள், வண்டியே முடிஞ்சுது. அந்த மாதிரி தான் நம்ம உடம்புல ஒரு இடத்துல பிரச்சனையாச்சுன்னா மற்ற இடத்துல அப்படி பிரச்சனை வந்துக்கிட்டு தான் இருக்கும். தயவுசெய்து சொல்கிறேன், என்னோட சின்ன ஒரு ரிக்வஸ்ட், உடம்புல இருக்கிற பாடியிலேருந்து எல்லாமே வருஷத்துக்கு ஒருக்கா செக் பண்ணிடுங்க, ஃபுல் டெஸ்ட் பண்ணிடுங்க. பார்த்தீங்கன்னா ஃபுல் டெஸ்ட்டு பண்ணிடுங்க, வருஷத்துக்கு ஒருக்கா பண்ணிடுங்க. ஏன்னா மனுஷனுக்கு வந்து உடம்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எந்த நேரத்தில் என்ன நடக்குன்னு தெரியாது. பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நல்லா இருக்கிறான், காலையில் வந்து உயிரோட இருப்பான்னு தெரியாது. எங்களுக்கே பார்த்தீங்கன்னா எனக்கே ஒரு மாதிரியாக இருக்குது, நெஞ்செல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி வலி எடுக்குது. அம்மாவுக்கு கிட்னி பிரச்சனையாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அதனால நாங்கள் மெயினாக டெஸ்ட் பண்ணுறோம். அது இல்லாமல் முடிஞ்ச அளவு வருஷம் வருஷம் நாங்கள் பண்ணிடுறது நல்லது தான். நாங்கள் பண்ணிடுவோம். போன வருஷம் இல்லைன்னு நினைக்கிறேன், அதுக்கு முந்தின வருஷம் பண்ணிட்டோம். அதுக்கு முந்தின வருஷம் ஒய்ஃப் நான் பண்ணோம். இந்த வருஷம் நாங்கள் பண்ணலை.
அதுக்கு முந்தின வருஷம் பண்ணணும். ஆனால் போன வருஷம் பண்ணலை, இந்த வருஷம் பண்ணுறோம். இந்த வருஷம் பண்ணுறதுன்னா கண்டிப்பாக பண்ணி தான் ஆகணும். ஏன்னா உடம்புக்கு எவ்வளோ தூரம் நம்ம உடம்பு முக்கியமோ நம்ம தான் பார்த்துக்கணும். மற்றவங்க யாரும் பார்த்துக்க மாட்டாங்க. உடம்பு சரியில்லைன்னா பார்த்துக்குவாங்க, அம்மா அப்பா ஒய்ஃபு இவங்களாம் பார்ப்பாங்க. ஆனால் உடம்பு வந்து நல்லா பாதுகாப்பாக வச்சுக்கிறது யாருன்னா நம்ம தான் வச்சுக்கணும். அதனால் தயவுசெய்து சொல்கிறேன், மனுஷனுக்கு வந்து உடம்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். முடிஞ்ச அளவு உடம்பு வந்து பார்த்துங்க. ட்ரிங்க்ஸ்லாம் அடிக்காதீங்க, ஸ்மோக்கிங் பண்ணாதீங்க. உங்கள் குழந்தைங்களுக்காக உங்கள் பிள்ளைங்களுக்காக வாழுங்க. இது ஒரு சின்ன ரிக்வஸ்ட்டு. உங்கள் குடும்பத்தை நினச்சிங்கன்னா உங்களுக்கு தண்ணி சிகரெட்டு இதெல்லாம் வந்து அடிக்க தோணாது. ஆமாம் மக்களே, கெட்ட பழக்கமெல்லாம் ரொம்ப வந்து அடிக்ட் ஆகுறாங்க நிறைய பேர். அதனால் தயவுசெய்து இதெல்லாம் வந்து ஒரு உங்கள் குழந்தைங்களுக்காக உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்காக தயவுசெய்து இதெல்லாம் விட்டுருங்க. ஏன்னா நம்ம வாழ போகிறது எவ்வளோ நாள் தெரியாது. இருக்கிற வரைக்கும் சந்தோஷம் வாழலாம். முடிஞ்சளவு அடுத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். இல்லாதவங்களுக்கு சாப்பாடு இல்லாதவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க. ஒரு துணி இல்லாதவங்களுக்கு துணி வாங்கி கொடுங்க. உங்களால் முடிஞ்சது எதாவது பண்ணுங்கள். 4 பேருக்கு நல்லது பண்ணி செத்தா நல்லதாக நல்ல பேரோடு சாகலாம். 4 பேருக்கு நல்லது பண்ணிங்கன்னா சாகும்போது பரவாயில்ல, நம்ம இவன் பாரு இதோ பண்ணானேன்னு சொல்லி ஒரு பேராவது இருக்கும். ஆனால் ஒன்றுமே பண்ணாமல் நம்ம மட்டும் வாழ்ந்து நம்ம மட்டும் சாப்பிட்டு நம்ம மட்டும் இருக்கிறத ஒன்றுமே இருக்காது. அது வந்து மண்ணோடு மண்ணாக போயிடுவாங்க. அதனால் தயவுசெய்து சொல்கிறேன், சின்ன ரிக்வஸ்ட், பிடிச்சிருந்தா ஏற்றுங்க, பிடிக்கலைன்னா ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டே இருங்க. என்னோடய சின்ன ஒரு வேண்டுகோள், பிடிச்சிருந்தனா நீங்களே நான் சொன்னது கேட்பீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே மக்களே, நம்ம சப்ஸ்கிரைபருக்கு பிடிக்கும் நினைக்கிறேன். ஓகே
ஓகே மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாருங்கள், எங்கள் அம்மாவுக்கு வந்து ஒன்றும் ஆகக்கூடாது, நல்லா இருன்னு வேண்டிக்கிங்க. நாங்களும் வேண்டிக்கிறோம். ஓகே, மக்களாகிய அனைவரும் நல்லா இருக்கணும், உலக மக்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும், அதை கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஓகே மக்களே, நன்றி மக்களே, பாய்.